அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை நல்வணக்கத்தை பரவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகனால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன் சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காது. இனிமேல் கோணி போய் தச்சிக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் கிளம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. பதினெட்டாம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் நாலு காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேர் கொடுக்க முடியும், நாலு பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் பதினெட்டாம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்துக்கு ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணூடு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷம் போனால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். மே இந்த செவ்வாய் ராவும் உட்காந்து உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் அந்த இந்த சமம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒவ்வொரு ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு ஊரு போனோன்னே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. ஆ வக்கரமானால் சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுங்க அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அழுத்தி நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு ப மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, ப பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். அது குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்கும் சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன், அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனே ப உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. இந்த நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது ஒன்றும் பிரயோஜனம்? எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது வந்து ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குருவினுடைய பயிற்சியினால் என்ன நமக்கு இந்த வாட்டி அனுகூலம் கிடைக்கும், நம்ம எப்படி சமாளித்து வாழ்க்கையில் மேலே வரலாம், வாழ்க்கையில் எல்லா விதமான போகபாகிய சம்பவ சௌபாகியங்களெல்லாம் அனுபவிக்கணும்னா குரு தான் கொடுக்க முடியும். கல்யாணம் சரி, குழந்தை குட்டி சரி, வேலை சரி, ஜீவனம் சரி, வியாபார விருத்தி சரி, மக்கள்லாம் அரவணைச்சு சரி, உறவுகாரங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும் சரி, சொத்து பத்து கையாக விட்டு போகாது சரி, மேலும் மேலும் விருத்தி ஆகணும் சொல்கிறது, எல்லாத்துக்கும் நோயற்ற வாழ்வு அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குரு தான் கொடுக்க முடியும். அந்த குருகிட்ட தான் மொத்த கஜானாவும் இருக்குது. வெறும் பணம் இல்லை, எல்லா சௌபாகியம் நவநிதிகள் சொல்லுவாங்களே அது. அந்த குரு மேஷத்துக்கு என்ன செய்வார்? மேஷத்து ரெண்டாம் வீட்டில் குரு உட்கார்ந்துட்டாரு. அங்கே உட்கார்ந்ததுனால பெரிய அனுகூலம் என்னென்னா, ரிஷபத்தில் சூரியன் நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் மூணுமே குருக்கு ரொம்ப அந்யோன்யமாக செய்யக்கூடியவங்க. தாக்கு விருத்திக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல இருக்குது. அதனால மேஷத்துக்கு அயன சயன போகஸ்தானம் சிறப்பாக செயல்படும். குருவினுடைய அயன சயன பன்னெண்டாம் வீடாக இருக்கக்கூடிய மேஷத்தில் ரிஷபத்துக்கு பன்னெண்டாம் இருக்கிறதுல மேஷத்துக்கு அயன சயன போகஸ்தானம் நல்லா செயல்படும். ஏன்னா குரு வந்து மேஷத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் மீனத்தில். அதே இது மேஷத்துக்கு பாக்யாதிபதி அவரே தான். ஒன்பதாம் வீடு பன்னெண்டாம் வீடுடைய சுக்கு அந்த குருவானவர் ரிஷபத்துக்கு போய் ரெண்டாம் வீடு போச்சுன்னா ரெண்டாம் வீடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது. ரெண்டாம் வீட்டில் உட்காந்தா குரு விருத்தி பண்ணுவார். சுக்கிரன் வீடாச்சே கேட்கப்படாது இதெல்லாம், புரியுதா? அந்த உச்ச வீடு போயிட்டு இருக்கார் குரு, தேய்மானம் இல்லை, வளர்ச்சிக்குண்டான கலக வரைக்கும் போ வளர்ச்சி ஒரு உச்சம். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. மேஷத்துக்கு இதை அப்படியே சொங்கின்னு உட்காந்துருப்பாங்க. நட்சத்திரமே மேஷத்தில் அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஒரே ஒரு பாரம். இந்த அஸ்வதி பரணி வந்தாலே இருக்கிறவங்களை பெரும்பாலுமே ஆ ஆ நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் போட்டு வாட்டும். பயம் சமுதாயத்தை இவர் தான் எல்லாம் கழட்ட போகிறார மாதிரி, மற்றவங்கெல்லாம் ஒன்றும் கழட்ட போகிறாத மாதிரி, அதிலேயே எல்லா பேரும் நம்ம துரோகம் பண்ணுற மாதிரி, என்னத்தை பண்ணுறது இஷ்டத்துக்கு அவருக்கா நம்ம இப்படி நான்லாம் நேர்மையாக இருக்கிற மாதிரி ஒரு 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 ஃபோர்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டுருக்கோம். நெகட்டிவ் எஃபெக்ட்ஸு திடீர்னு ஒத்துமையாக இருப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க. யாரும் நல்லது தெரியுது எல்லாம் வந்து உறவினரில் வச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க, சாமான் இருப்பாங்க. எதெல்லாம் உண்டோ அதெல்லாம் பாடாத போகாத ஒரு கற்பனை பண்ணுவாங்க. இப்படி தான் இயல்பு வாழ்க்கை. இதெல்லாம் தேவை. எதெல்லாம் மூடாக பண்ணக்கூடாதோ செய்யக்கூடாது அதெல்லாம் புத்தி போய் கண்ணாம நாசம் பண்ணிகிட்டே இருக்கும். அதான் மேஷத்தினுடைய பெரிய தலைவேதனை. ஏன்னா மொத்த கர்மம் அங்கே தான் இறங்கியிருக்கு. ஸ்டார்டிங் பாயிண்ட் அஸ்வதி, மொத்த கர்மமும் இந்த பூமிக்கு வேண்டிய என்னென்ன செயலணுமோ அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கு. மெயின் ஃப்ரேம் பாங்களே அது, அதில் என்ன எல்லாத்துக்கும் போயானோம். அது நேராக துலாத்துக்கு வரும், ஏழாம் கலத்தம். சுக்கராச்சாரியை வச்சு தான் பண்ண முடியும். புரிஞ்சுக்கினீங்களா? அதனால் வந்து உங்கள் சுக்கிர வீட்டில் இருக்கிறனால தான் மேஷத்துக்கு சொல்லக்கூடிய பலன்கள்லாம் விருத்தியாகும். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த சுக்கராச்சாரியார் வீட்டில் குரு உட்கார்ந்துருப்பார். சுக்கிரன் மேஷத்துக்கு வந்துடுவார். வரத்துக்கு முன்னாடி அங்கே தொடர் வந்துடுவார். மேஷத்தில் வந்து உட்காந்துட்டு உடனே சுக்கிரன் சூரியன் அடுத்து உடனே இங்கே வந்துடுவாங்க, ரிஷபத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பார். கும்பத்தில் உட்காந்து மேஷத்தை தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பார். ஆக ஒவ்வொரு மாதமும் பார்க்கும்போது சூரியன் ஒவ்வொரு வீட்டுக்காக போனாலும் குரு பெயர்ச்சியான அன்றைக்கி சூரியன் குருவோடு இருக்க போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைச்சிருக்கு. பதினெட்டாம் தேதி சித்திரை போன பிறகு குருக்கு பன்னெண்டாம் வீட்டு இருந்தாலும் குருவோட அந்த சூரியனோட அழகாக இவர் உட்காந்துருப்பார். சுக்கிரன் புதன் போய் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மேலே வந்துடுவாங்க. இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் சுக்கிரன் புதன் வந்து விஷயத்து ரிஷபத்தில் குருவோட உட்காந்து செயல்படும் போது என்ன வேணும் உங்களுக்கு? அப்போ செவ்வாய் வரை வந்துடுவார். செவ்வாய் வந்துவிட்டு ரெண்டு பேரும் சுக்கிரன் புதன் உடனே மிதுனத்து போடுவாங்க. அப்படியே போய்ட்டு ரவுண்டு சனீஸ்வரன் அந்த விட்டு நகரவே மாட்டார். அந்த ஆணி மாதத்துல வந்து சனீஸ்வரன் வக்கரமாயிடுறார். வக்கரமானாலும் சனீஸ்வரன் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்வார். எங்கெங்கே சுழுக்கு எடுக்கணுமோ பயங்கரமாக எடுப்பார். பயப்பட வேண்டாம், அதுக்கு அசந்து பண்ணுவானா உடனே என்னமோ ஆகிடக்கூடாது. லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு, சனீஸ்வரன் வக்கரமாக இருக்கிறாங்க. சனீஸ்வரன் வந்து பத்தாம் வீடு பதினொன்றாம் வீடு அவருக்கு உண்டானார். பதினொன்றாம் வீடு உட்காந்து நாசம் பண்ணுறாரு, வக்கரமாயிட்டு வரன்றாங்க. பயப்பட வேண்டாம். பொறுப்புகள் அதிகம் கூடும், அதை கடந்து வரணும். கடந்து வரும்போது விளைவுகள் நமக்கு சாதகமாக வரும். அந்த சாதகமாக வரத்துக்கு கொஞ்சம் உடம்பு மனசு மனசு வாக்கு உடம்பு செயல்பட எல்லாம் செயல்பட வேண்டியிருக்கும். அது செயல்படுறதுனால நமக்குடைய விளைவுகள் நமக்கு அனுகூலமாக இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே போகும். அனுகூலம் இல்லைன்னா அனுகூலமாக்கிண்டு செயல்படும். எவ்வளோதான் காலம் விரயமாகும். அதுதான் விஷயம். சனீஸ்வரனுடைய சம்மந்தப்பட்ட எல்லா சம்மந்தப்பட்டிருக்கும் காலத்தை விரயம் பண்ணுவார். நயத்துக்குள்ளே முடிக்க முடியாது. சனீஸ்வரன் உடலை பூந்து பூந்து எதை புதுசாக பண்ணிட்டே இருந்தால் தான் அடுத்தடுத்து கர்மங்களுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். மெத்தனமாக இருந்துட்டான்னா எல்லாம் போச்சு. அதனால தான் மெத்தனமாக இருக்கணுன்றதுக்காக தான் வக்கரமாக்கினார் போல் இருக்கு. வக்கரமானால் அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆத்திரம் தான் வரும். நம்ம வாண்டு நம்ம வேலையை பார்த்துட்டு சமுதாயத்தில் எப்படி பேசணுமோ பேசினா போதும். ஆக மொத்தம் எல்லா உங்களுடைய சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் கேட்கவே வேணாம். அந்த சூரியனுடைய காலை தான் குரு போய் உட்காந்துக்கிறார், கேட்கவே வேணாம். அப்போ என்ன அது பாருங்கள், உங்களுடைய சேவிங் டெபாசிட்லேருந்து தான் எல்லாமே விருத்தியாக இருக்குது. அது விருத்தியானால் உங்கள் சே புண்ணியம் விருத்தினா வீட்டில் குடும்பங்கள் விருத்திக்கு வரும். குடும்ப விருத்திக்கு வந்தோம்னா அந்தந்த உறவுகள்ல நல்ல அன்பு பாராட்டும், சொத்துக்கள் நல்லா ஆக மொத்தம் விருத்தி வந்து ஆளாள் நல்லா அனுபவிக்கலாம். வீடு வசதி வாசல்லாம் வாங்க முடியும், கடன் உபாத் குறையும், தனி வியாபாரம் விருத்தி ஆகும். இவ்வளவும் வருது இல்லையா? வாக்கு வன்மை வரும், எல்லாத்துக்கும் வரும். வாக்கு சாமர்த்தியம் வந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும், சமாளிக்க முடியும், சகிப்புத்தன்மை வரும், எல்லாம் டேலேட் பண்ண முடியும், புத்தி நல்ல விசாலமாக பண்ண முடியும். அதனால தான் இந்தாட்டி தாய் உள்ளம் சொல்லக்கூடிய அந்த சுக்கராச்சாரியாரும் புதனும் சம்பந்தம் தொடர்பு கொண்டே இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் களத்திரத்தினுடைய தொடர்பு, களத்திரம்ன்றது தனக்காக கூட சேர்ந்து தன்னுடைய பங்கு கொண்டாடு கர்மங்கள் ஷேர் பண்ணிக்கிறது. அது ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், அண்ணன் நான் தங்கச்சியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யார் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கை ஓங்கும், அவங்க கை உங்களுக்கு அனுகூலமாக ஓங்கி செயல்படும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்திடுவாங்க. இந்த ஒரு ஆதாயம் கிடைக்கிறது இல்லை, ஆதாயம் விருத்தி ஆக மொத்தம் இந்த ஒரு அமைப்பினால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சித்திரை அந்த வரக்கூடிய ஆணி மாதத்தில் கொஞ்சம் சறுக்கெல்லாம் இருக்கும். சறுக்கலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுனுடைய போக்கு மீனத்திலேயே பார்த்துட்டு இருப்பான் இந்த குருவை. இந்த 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 கடகத்துக்கு சுக்கிரனும் புதனும் போயிடுவாங்க. மிதுன மிதுனத்தில் இருந்த சூரியன் வந்து உட்காந்துருப்பார், கடகத்தை வந்துடுவாங்க. அந்த அப்போ வரும்போது சனீஸ்வரன் மக்கரந்தில் இருப்பான். செவ்வாய் குருவும் சேர்ந்துட்டு யோகத்தை கொடுப்பாங்க. ஆனால் கடகத்து வந்த சுக்கிரன் புதனும் ஆடி மாதம் வரும்போது புதன் வக்கரமாயிடுவார். சும்மா இல்லாத சங்க ஊதி எடுத்த மாதிரி கண்ணியில் உட்கார்ந்த கேது சூரியனை பார்க்க புசுங்கி போட்டு பாய்சன் மிஷன் பாய்சன். சூரியன் பொலி விழுந்து பலம் விழுந்து போயிடுவான். புதன் இருக்கிறதுனால கோபம் வந்து வக்கரமாகி ஒரு கை பார்த்துருவார், கேதுவை அடக்கிடுவார். அதே சமயத்தில் ராகு அடங்கிடுவான். சப்தமும் இல்லையாது மீனத்தில். மறுபடியும் அதே மாதத்தில் வக்கர பூஜை செஞ்சு பழைய எப்படி நல்லா போடுவார். சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வந்துடுவோம். இந்த சூரியனுடைய குரு இந்த செவ்வாயினுடைய பார்வை சிம்மத்துக்கு கிடைக்கும். சிம்மத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியர் வக்கர சனீஸ்வரனை பார்ப்பார். இப்படி ஒரு தொடர்புக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டே இருந்துட்டே டைம் எலிமெண்ட்டு வேஸ்ட் ஆகாமல் அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதம் இதை மாதிரி பண்ணுறார். குருவை சேஃப்கார்ட் பண்ணி செக்யூரிட்டி பக்கபாலமாக இருந்து செஞ்சாதான் நமக்கு உன் வாழ்க்கை நடக்கும். தனிப்பட்ட குடும்பத்திலையும் குருவினுடைய அருள் இருந்தால் தான் முடியும். அதனால் எக்காரணம் கொண்டும் குடும்ப தெய்வங்களை விட்றாதீங்க விட்றாதீங்க. பேருக்காக கையெடுத்து கொண்டு ரெண்டு பூவாவது போட்டு நான் சாப்பிட்ற ஆகாரத்துக்கு காமிச்சிட்டு போங்க. யாராருக்கு எப்படி எப்படி இருக்கணுமோ, எத்தனை தாய்மார்கள் இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் நமக்கு எனக்கு உனக்குன்னு ஒரு தாய் தந்தை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வம் கொடுத்துருக்காரு. அதை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்க, விட்றாதீங்க. அவரும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் சொல்லிட்டு பண்ணும்போது பகவான் கிருஷ்ணன் உங்களுக்கு தானாக பண்ணுவான். அவர் அவர் நினச்சா தான் விதியே மாற்ற முடியும். என்ன வேணால் பண்ணுவார். அதெல்லாம் விடவே விடாது. வைஷ்ணவனுக்கு பிரச்சனை இல்லை. கிருஷ்ணன் தமிழ கூடயே இருந்திருப்பாங்க. அவர் கொடுத்தா உண்டு, இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. அந்த மாதிரி வைஷ்ணவனுக்கு சரணாகதி தத்துவம். மற்றவங்களுக்கு நான் முடித்தாதான் முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா என் கால அளவு இவ்வளோதான், அதுக்குள்ளே நான் என் குடும்பம் நான் பண்ண யார் பண்ணுவா அப்படி ஒரு புத்தியை கொடுத்துருவான். அதனால் நீங்கள் போராடும் போது அவர் துணையோடு பண்ணுங்கள், குடும்பத் தலைவரோட பண்ணுங்க. இப்படி சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். மீனத்தில் ஒரு போகக்கூடிய அந்த காலகட்டம் வரும்போது, குருவுடைய காலகட்டம் வரும்போது அந்த விசுவாசு வருஷம்னு வரும். இந்த விசுவாசு வருஷத்தில் வரும்போது பதினொன்றாம் தேதி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக குருவானவர் பதினெட்டு பதினெட்டு பதினெட்டாம் தேதி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு இது போயிடுறாரு. அதாவது சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரும். அந்த பீரியட் வரும்போது விசுவாவசு அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பங்குனி மாதம் கூடிய சித்திரை மாதம் கூடிய இந்த குரோதி வருஷத்தில் சுக்கிரன் வக்கரம் ஆவான். அப்போ வரைக்கும் வக்கரம் கிடையாது. பாருங்க வீடிய செவ்வாய் வக்கரமானாலும் கடைசி காலத்தில் போது வக்கரம் ஆவார். அந்த பீரியடில் ஐப்பசி மாதத்துலேருந்து வக்கரமாகும். சனீஸ்வரன் அப்போ தான் செவ்வாய் சனீஸ்வரன் வக்கரம் உயர்த்தி முடிஞ்சவொடனே செவ்வாய் வக்கரமாகி கடகத்துக்கு போ கடகத்தில் மீ மீன் மீ மீனத்துக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவார். நிறைய விஷயங்கள்லாம் வந்து அனுகூலமாக நமக்கு பகவான் பண்ணியிருக்கான். நவகிரகங்களை எப்படி எப்படி கையாளணுமோ அப்படி பண்ணியிருக்காரு. அதனால் குருவினுடைய ஆதிக்கம் தட் அதிகமாக இருக்கும். எத்தனை உறுத்தர்கள் இருந்தாலும் சர்ப்பங்கள் நீச்சல் உறுத்தல் அதுக்கு மீறிய அடைக்கலம் நமக்கு நல்லது செஞ்சு கொடுக்குறார். அப்பேற்பட்ட குரு. அந்த குருவினுடைய சமயத்தில் இந்த வருஷம் ஃபுல்லாகவே குருவினுடைய பயிற்சி வருஷம் ஃபுல்லாகவே எல்லாம் துறையிலையும் மேல்நோக்கி இருப்போம். அரசாங்கம் ஸ்டெபிலைஸ் ஆகிடும். இப்படி சண்டை போட்டு உட்காந்து சீட்டுக்கு அலங்கரிச்சிருந்து நான் நீ நச்சு அது இதுன்னு ஒன்றுமே பண்ணாத பண்ணாமலே காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் ஆன்னு பார்த்துட்டு வயிறு ரொம்பிடுமா, வேலை கிடைக்குமா, சாறு கிடைக்குமா? நாலு கம்பெனி நன்னா தான் உனக்கு வேலை கொடுப்பான், இல்லை எனக்காக தொழில் தெரியணும் அதுவும் தெரியாது. அப்புறம் இப்படியே பார்த்துருந்தான்னு அர்த்தம். விவசாயம் அநியாயம் பாழாகியாச்சு. அப்புறம் சனீஸ்வரன் விவசாயி, உழைப்பாளி, சிறு தொழில் பொருத்தொழில் பண்ணுற ஆள். அது பண்ணாலே இந்த ஒரு நாலு குடும்பம் பத்து குடும்பம் பிழைக்கலாம். அதுவும் தெரிஞ்சிக்க மாட்டேன். இப்படியே ஏதோ நாலு பேர் சம்பளம் கொடுக்கும் வெளிநாட்டில் உட்காந்து, வெளிநாட்டில் ஒன்று மேலே உட்காந்திங்கன்னா ஒன்றும் பப்பு வேகாது இனிமே. அதுக்கு இங்கேயே இது சாவலாம், எளிமையாக வாழ்ந்து சாவலாம். It's useless to go out abroad. அங்கே போய் இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்ம குடும்பம் குடும்பம் வாழ்ந்து பழக்கம். எதேதோ அங்கங்கே பறக்கிற பறவையில் போய் விமானத்தில் போயிட்டு பறந்து வந்து வாழறது வாழ்க்கையே இல்லை. நம்ம குடும்பத்தில் பகவான் இங்கே தான் இருக்கான், வெளிநாட்டிலாம் கிடையாது. இப்போ போனால் ராமர் கோயிலை கொண்டிச்சிருக்கலாம், அங்கெல்லாம் இருக்க முடியாது, இந்த நாட்டிலாம் ஆபத்து வரும். இங்கே தான் பகவான் நிரந்தரமாக இருக்கார். அதனால் இது புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம கூட இருக்கிற பகவான் விட்டு வெளியே போனீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துக்காக இங்கேயே எல்லா வசதியும் பண்ணிக்கூடிய அமைப்பு பகவானே உண்டாக்கிட்டான்னு நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்க தான் போகிறீங்க, அணுகி தான் போகிறீங்க. அதனால் தன்னிறைவு அடையக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சினால எல்லாருக்கும் ஒரு சொல்லி அமைகிறேன்.